Vadaseripatti 50,000 டோர்னமெண்டோட first second round match Chettiyapatti vs Rajagopalapuram.
Vadaseripatti அணியிலிருந்து பாயும் புலி சத்யா.
இந்த மேட்ச் 6 ஓவர் கொடுத்துருக்காங்க. முதல் 2 ஓவர் பவர் பிளே, 4 பவுலர் யூஸ் பண்ணணும். ஓப்பனிங் பேட்ஸ்மனா சின்ராசு அண்ட் சூர்யா. போட்டு ஸ்டார்ட் பண்ண சிவா. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அங்கே எக்ஸ்ட்ரா கவரில் குவாலிட்டியாக இருந்துச்சு.
ஆறு திசையில் அடிக்கப்பட்ட பந்து 4.
பவுண்ட்ரியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இந்த டோர்னமெண்ட்டை அண்ட் இந்த மேட்சை சின்ராசு.
தான் சந்தித்த முதல் பந்து
சாரி போன பாலில் ஒரு சிக்ஸ் அடிச்சிருந்தாரு சின்ராசு. ஃபோனு ஹீட் ஆயிடுச்சு சடனாக.
அடுத்த பந்து 6 அடுத்த மட்ட வீச்சாளருக்கு
ஸோ வெயிலில் ஃபோனை வச்சுட்டு கமிட்டியில் உட்காந்துருக்கும் போது உட்காந்துட்டேன். ஸோ அதனால் ஹீட் ஆயிடுச்சு. சாரி. போன பாலில் ஒரு சிக்ஸ், 2 பாலுக்கு 10. மூணாவது ஒன் நம்ம ரைட் டிஃபென்ஸ் மைண்ட் செட் போயிருக்காரு சிவா.
நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து புள்ளி பந்து
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நல்லா கம்பேக். ஃபோர்த் ஒன் இந்த முறை பிகைந்த ஸ்டம்பில் ஆட பார்த்துருக்காரு. ஃபீல்டரே இல்லை.
நேர்த்தியாக லெக் திசையில் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து மீண்டும் ஒரு 4.
செட்டியாப்பட்டி இருந்த பக்கமாக இதுக்கு முன்னாடி சிக்ஸ் அடித்த பக்கமாக ஒரு பவுண்டரி கொண்டு வந்திருக்காரு. 4 பாலில் 14 கொண்டு வந்திருக்காரு சின்ராசு.
தான் சந்தித்த 4 பந்துகளில்
ஃபிஃப்த் ஒன் இந்த முறை சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் சப்ஸ்டியூட் ஃபீல்டரா சத்யா நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து டாட் பால்.
செகண்ட் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு சிவா. ஃபர்ஸ்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை நல்ல கம்பேக். 3 டாட் பாலோட முதல் ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு சிவா.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து டாட் பால்.
முதல் ஓவருக்கு 14 அடிச்சிருக்காங்க செட்டியாப்பட்டி.
இதுகால ஒரு ஓவர்
ஓவர் பட ராஜா ஓப்பனிங் பேட்ஸ்மேன் தான் சூர்யா ஸ்ட்ரைக்கில் ஃபர்ஸ்ட் பாலே சுற்றி திரும்பி பார்த்தாரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு ராஜா.
நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து டாட் பால்.
செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கவர்ஸில் சின்ராஸ் எப்படி பவுண்டரியை ஸ்டார்ட் பண்ணாரோ அதே மாதிரி சூர்யா அவர் கொண்டு வர்ற ஃபர்ஸ்ட் ரன்னை பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
மடக்கி அடிக்கப்பட்ட பந்து 4.
அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை சூப்பராக போட்டிருக்காரு.
நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து Dot ball.
தெளிவான இடத்துல டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ராஜா. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை தூக்கி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு வர முடியாதுன்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக ஓங்கி உயர்த்தி அடிக்கப்பட்ட பந்து விக்கெட் ஆகுமா?
சரத் ரொம்ப லாங் டாடாக இருந்தார்.
இல்லை.
விட்டு பிடிக்க பார்த்துருக்காங்க. இங்கே ரெண்டான்னு பார்த்தா ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. 1 2ஆன்னு பார்த்தா சரத் ரொம்ப லாங் டாடாக இருந்தார்.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து
2 ட்ரை பண்ணி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
வீரர் விரட்டி வருவதற்குள் இரண்டாவது ஓட்டத்தை அணி திரட்டி வருமா?
சூர்யா கால் பண்ணி ஓட்டாருன்னு நினைக்கிறேன். 2 ரன் ஓட்டாங்க இந்த பாலில்.
குற்றனை
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சானு பார்த்தா பின்னாடியே ஃபீல்டர் வந்துட்டார். நல்லா ஸ்டாப். ஒரு ரனோட ரெண்டாவது பவர் பிளே ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 22. மூணாவது ஒரு பட சிவா ஃபர்ஸ்ட் பால் விக்கெட்டானு பார்த்தா ஒரு பிக் அப்பீல் பண்ணாங்க.
இல்லை சார், என்ன பந்து வீச்சு பார், நெருப்பு மாதிரி போடுறாரு.
டாட் பால் கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஒன் இந்த முறை விட்டு தட்டியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் மணி விரட்டி போயிடான்னு பார்த்தா பால் அதுக்குள்ளே போயிடுச்சு பவுண்டரிக்கு.
அற்புதமாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து 4 ஆகுமா? சிறந்த ஒரு 4ஐ பதிவு செய்திருக்கிறார் செட்டியாப்பட்டி வீரர்.
சின்ராஸ் பேட்ல இருந்து வர மூணாவது பவுண்டரி.
கபடி
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை சுற்றி திரும்ப ஆனால் தெளிவாக போட்டிருக்காரு சிவா அப்படின்னு தான் சொல்லணும்.
உடையானைப்பட்டி அணி தலைவரும் கிள்ளலூர் அணி தலைவரும்
நல்லா கம்பேக்ட் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபிஃப்த் ஒன் இந்த முறை சப்போர்ட் பண்ணி போனார். தெளிவான மீட்டரில் 2 ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இறங்கி அடிக்க முயற்சி செய்யப்பட்ட பந்து இருந்த போதிலும் இரண்டாவது ஓட்டம் தொடருமா?
சிவாவே போயிருக்காரு. ஸோ நல்ல ஃபீலிங் அப்போ கண்டிப்பாக ஒரு ரன்னை ஸ்டாப் பண்ணியிருக்காரு சிவா அப்படின்னு தான் சொல்லணும்.
தடுத்து நிறுத்தப்படுமா? தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது.
லாஸ்ட் ஒன் மோர் இந்த முறை அடிச்சிருக்காரு. ஆனால் அங்கே தெளிவான ஃபீல்ட் செட்டப் நிற்க வச்ச ஃபீல்டருக்கு தான் போணுச்சு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து
ஆனால் மிஸ்ஃபீல்டு நடந்துருச்சு. பால் ஒரு மாதிரி கல்லில் குத்தி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
4 அடித்த அந்த செட்டியாப்பட்டி வீரருக்கு வாழ்த்துக்கள்.
லக்கிலி இங்கே ஒரு பவுண்டரி வந்திருக்கு செட்டியாப்பட்டிக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
இதுகாலம் 18 பந்துகளை சந்தித்து
பவுண்டரியோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 3 ஓவருக்கு 32 அடிச்சிருக்காங்க செட்டியாப்பட்டி. போல் 2 ஓவர் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற நிலைமையில ஏர்லியாகவே யூஸ் பண்ணுறாங்க. முதல் 4 ஓவரில் சிவாவை தொடர்ந்து ரெண்டாவது ஓவர் கம்ப்ளீட் பண்ண ராஜா இங்கே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
ஃபேண்டாஸ்டிக் பவுலிங் லைன் from Raja.
செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு.
அற்புதமாக ஓங்கி உயர்த்தி அடிக்கப்பட்ட பந்து சிக்குமா சிக்கி இருக்கு.
அங்கே கண்ணா இருக்காரு. நல்ல டேக்கா, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஒரு டாட் பாலுக்கு அப்புறம் விக்கெட்டையும் எடுத்திருக்காரு ராஜா.
தமிழ்நாட்டிலே தலை சிறந்த வலையொலி பதிவினுடைய அமைப்பு.
ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்த சூர்யா அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஓப்பன் பேட்ஸ்மேனா முருகேசன். தேர்ட் ஒன் இந்த முறை விட்டு தட்ட பார்த்தாரு. சிங்கிளுக்கான ட்ரையான்னு பார்த்தா சிவா பாஸ்டாக போயிருக்காரு.
ஃபேண்டாஸ்டிக் பவுலிங் ஃப்ரம் ராஜா.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. முதல் 3 பாலில் எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம போட்டிருக்காரு.
சிறந்த ஒரு
ஃபோர்த் ஒன் இந்த முறை சுத்திக்கிட்டு திரும்ப பக்கமாக போட்டிருக்காரு. எக்ஸலண்டான ஒரு டெலிவரி ராஜா நல்லா போட்டிருக்காரு. இந்த பாலையும் பேக் டு பேக் 2 டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு.
அற்புதமாக நேர்த்தி அடிக்கப்பட்ட பந்து.
1 2ஆன்னு பார்த்தா அங்கே அப்புனும் கொஞ்சம் ஸ்லோவானாரு.
பெருங்களூர் கேப்டனும் வடுகப்பட்டி கேப்டனும் விழாமடை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அங்கே 2 ரன்னான்னு பார்த்தா ரன் அவுட்டுன்னு நினைக்கிறேன். ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட் கொடுத்துருக்காங்க.
விக்கெட்.
நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் ரிஸ்கி ரன்ல ரன் அவுட்டை பறி கொடுத்து வெளில போறாரு முருகேசன்.
ஒரு ரன் ஒரு விக்கெட்டுங்க.
லாஸ்ட் ஒன் மோர் அங்கே கேட்ச் ஆனு பார்த்தா நல்ல டேக்கன்.
Right, good catch.
முதல் 4 பாலில் எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம போட்டார்.
Right, fantastic over.
அஞ்சாவது பாலில் ரன் அவுட்டில் விக்கெட்டுன்னு, ஆறாவது பாலில் கேட்சில் ஒரு விக்கெட்டுன்னு எடுத்து கொடுத்துருக்காரு.
நேற்று ஓவர் 3 விக்கெட் இந்த ஓவர்ல எடுத்திருக்கிறாங்க ராஜா நினைக்கிறேன்.
சூப்பரான ஒரு ஓவர்.
இதுகாரம்
ஓவரில் 3 விக்கெட்டை எடுத்து ஒரே ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு ராஜா.
இந்த ஓவருக்கு ஒரு ரன் தாங்க, 3 விக்கெட்டு.
3-4 ஓவருக்கு 33. அஞ்சாவது ஓவர் பட அப்புனு சைக்கிளில் சின்ராசு ஸ்லோயரில் சொக்க வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
போல்டு
விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
போல்டு. மிக
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா முருகா. அகைன் ஒரு ஸ்லோயர், இதுவும் கேட்சான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் பின்னாடியே போனார்.
ஓங்கி உயர்த்தி அடிக்க
கேட்சை பிடிக்க முடியல. 2 ரன் ட்ரை பண்ணுறாங்க, ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன். 2 ரன். தேர்ட் ஒன் அகைன் ஒரு ஸ்லோயர், அது ஃபீல்டர் கையிலன்னு பார்த்தா எக்ஸலண்டான stop.
அற்புதமாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட சிறந்த fielding.
So senior player Rocky பாய் அவரோட அப்பா எக்ஸலண்டாக Stop பண்ணார்.
Good fielding, good fielding, good fielding.
ஒரு ரன். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா லெஃப்ட் முருகேஷ். அகைன் ஒரு ஸ்லோயர், ஸ்லோயர் போட்டாலும் தெளிவான இடத்துல தெளிவாக போட்டுறாரு.
அற்புதமாக அடிக்கின்ற பந்து வாய்ப்பு இருக்கிறதா?
அந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஸ்லோயர், ஆனால் எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஆனிச்சு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு அப்புன்னு. லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை ஸ்லோயரை கணிச்சிட்டாரு, அங்கே அடிச்சிட்டாருங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
அடே அப்பா, பியூட்டிஃபுல் ஷாட்,
பவுண்ட்ரியான்னு பார்த்தா எஸ், லைன் நம்பர் பவுண்ட்ரி சொல்லியிருக்காங்க.
beautiful shot.
ஸ்லோயரை தெளிவாக கணித்து அடிச்சிருக்காரு முருகா அப்படின்னு தான் சொல்லணும்.
4 4 4 அடித்த அந்த மட்டையாளருக்கு
பவுண்டரியோட அஞ்சாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட செந்தில். ராக்கி பாய் அவரோட அப்பா ஃபர்ஸ்ட் பாலே கணித்து அடிச்சிருக்காரு. அங்கே தாண்டி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். 6.
அடே அப்பா
இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு 6ஓட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு முருகேசன்.
தலைவா, கொஞ்சம் பால கோஆபரேட் பண்ணி கம்மி.
செகண்ட் ஒன் இந்த முறை அப் டு ஏக்கரா வந்த பந்தா அங்கே நேருக்கு நேர் ஆறான்னு பார்த்தா எஸ், அகைன் ஒரு 6.
அப்பா வாழ்த்துக்கள் தலைவா, வாழ்த்துக்கள் தலைவா.
பேக் டு பேக் 2 பால்ல 2 சிக்ஸ் அடிச்சிருக்காரு முருகேஷ்.
தொடர்ந்து 2 6
இருக்க பால் போட மணி. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே பால் ஃபாஸ்ட்டாக போய்க்கிறதுக்கு ஃபீல்டர் விட்டு பிடிக்க பார்த்தா பவுண்ட்ரி போகும்னு நினைக்கிறேன்.
மீண்டும் அதே திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
எஸ், மிஸ்ஃபீல்டில் ஒரு பவுண்ட்ரி வந்துருச்சு.
சிறியதொரு தடுமாற்றம் என்னவென்று தெரியவில்லை.
இந்த ஓவரில் 3 பாலில் 16 கொண்டு வந்துட்டாரு முருகேஷ்.
சிறந்த ஒரு
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. லாங் ஆஃப்ல கிளியர் பண்ணதான்னு பார்த்தா எஸ், கிளியர் பண்ணிருச்சு.
வாழ்த்துக்கள் தலைவா. மனிதன் உணர்ந்து கொள்ள இது மனித அடியே அல்ல, அதையும் தாண்டி செட்டியார்பட்டியின் வசம் உள்ளது.
இந்த ஓவரில் 3 சிக்ஸ் ஒரு 4ன்னு 4 பால்ல எக்ஸ்பென்சிவாக கொண்டு போயிட்டாரு. 20 ரன்னை கொண்டு வந்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். சாரி, 22.
என்ன அடிப்பா, அடே
பாலோட ஃபிஃப்த் ஒன் நம்ம ரெய் பேட்டில் பட்டு வந்துச்சு. அங்கே பின்னாடி ஃபீல்டர் விட்டு பிடிக்க பார்த்துருக்காங்க. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா அங்கே த்ரோ வாசிச்சாங்க. ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர். நம்ம ரே அடிச்சிருக்காரு, கேப்பில் போயிருக்கு, விட்டு பிடிக்க பார்த்துருக்காரு கண்ணா. அந்த எண்ணில் கண்டிப்பாக 2 ரன் ஓடிடுவாங்க.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து இரண்டாவது ஓட்டம் ஓட முயற்சிக்கிறார் வீரர்.
இந்த எண்ணில் த்ரோ அடிச்சு பார்ப்பாங்கன்னு பார்க்குறேன்.
இரண்டாவது ஓட்டம் நிவர்த்தி செய்யப்படுமா?
முருகா வந்துட்டாரான்னு பார்த்தா எஸ் வந்துட்டார்.
Good running, good running, good running, good running.
2 ரன்னோட First innings முடிவுக்கு வருது.
இனியான 36 பந்துகளை சந்தித்து அரியதொரு 66 ஓட்டம்.
கடைசி ஓவராக எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். செட்டியாப்பட்டி ஓவருக்கு 66 அடிச்சிருக்காங்க.
இந்த ஓவரில் 25 ஓட்டங்களை பெற்று தந்திருக்கிறார்கள் Chettiyapatti மட்டையாளர்கள்.
Chettiyapatti 67 target from Rajagopalapuram
சிறப்பிட்டு நடத்தக்கூடிய 50,000 உள்ள இந்த பரிசை தட்டி செல்லக்கூடிய அந்த அணி யார்?
67 target. So மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த மேட்ச் பரபரப்பாக போகும். ராஜகோபாலபுரம் ஸ்ட்ராங்கான பேட்டிங் லைனப் வச்சிருக்காங்க.
அதற்கான ஆட்டத்தை கண்டு ரசிப்பதற்காக காத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களே, ஆளப்போகிற கட்சியை சேர்ந்தவர்களே, கட்சி
அதே மாதிரி செட்டியாப்பட்டி பவுலிங் லைனப்போ வேறு லெவலாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. ஓடி பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் ராஜா, நான் ஸ்ட்ரைக்கில் கண்ணா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண முருகேசன். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஓவர் மேட்ச்சில் ராஜா 66 ரன் அடிச்சிருக்காரு இண்டிவிஜுவல் ஸ்கோராக.
67 67 ஓட்டங்களை பவுல்
ஸோ போன மேட்ச்சில் 66 அடிச்சிருந்தாரு. அதை இங்கே டார்கெட்டாக கொடுத்துருக்காங்க. ஒரு ரன் எக்ஸ்ட்ரா அடித்து மேட்சை எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம்.
கடைசி ஒரு நல்ல
ராஜகோபாலபுரம் ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே உடச்சு போட்ட பாலை குறுக்க கொடுத்துருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து
அங்கே ஃபீல்டரே இல்லை, பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. 66 இந்த 4ன்னு டோர்னமெண்ட்டில் 70வது ரன்னை பதிவு பண்ணுறாரு ராஜா.
சந்தித்த முதல் பந்திலே எதிரணி வீரர்களை சிந்திக்க வைக்கக்கூடிய அடியை வெளிப்படுத்த
செகண்ட் ஒன் நம்ம ரை அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு.
சொப்பனமும் காணவில்லை, சொல்லி யாரும் போகவில்லை, இப்படி நீங்க அடிப்பேன்னு நாங்க எப்போதுமே நினைக்கவில்லை.
அங்கே சிக்ஸுக்கான சான்ஸான்னு பார்த்தா பின்னாடியே போனார் முருகா. நல்லா ஸ்டாப், 2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
எப்பேற்பட்ட அடிங்க ராஜாவுக்கு வைங்க, வடசேரிப்பட்டி வெடிங்க.
ஸோ அதே மாதிரி இங்கே கமாண்ட்ரி பார்த்தீங்கன்னா நார்த்தாமலை ஷாஜகான் அண்ணன் மிரட்டி எறிஞ்சுக்கிட்டு இருக்காரு ஒவ்வொரு பாலுமே.
2 ஓட்டம். அடே அப்பா,
தேர்ட் ஒன் நம்ம சப்போர்ட் பண்ணி போய் சூப்பராக அடிச்சிருக்காரு.
அடே அப்பா, அனல் கக்குதுப்பா அந்த அடியில.
லாங் ஆஃபில் 6ன்னு நினைக்கிறேன்.
ஆலமரத்துக்கு போயிடுச்சியா?
எக்ஸாக்டாக லைன்லேயே போய் குத்திருக்கு.
என்னதாயா அவர் சாப்பிடுவார். அடே அப்பா, சாதாரண தனக்கு வயசு அப்படி இப்படி இருந்தாலும் இன்னமும் பேட்டு பிடிச்சானா
முதல் 2 பாலில் 6, மூணாவது பால்லையும் ஒரு 6ன்னு மொத்தமாக 12 ரன்னை கொண்டு வந்துட்டார். பாலோட ஃபோர்த் ஒன் நம்ம ரை அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் அங்கே விட்டு பிடிக்க பார்த்தாரு.
பூங்காற்று திரும்புமா?
பவுண்ட்ரி போயிருமான்னு பார்த்தா லைனில் வச்சு நல்ல ஸ்டாப்.
அடியாப்பா, அந்த அளவிற்கு அடி விரும்புமா?
2 ரன் விட்டாங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி நல்ல கம்பேக். ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு செகண்ட் இன்னிங்ஸில் Murugesan.
ஃபேண்டாஸ்டிக் பவுலிங் லைன்.
Last one more support பண்ணி போனார். அங்கே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா சின்ராசு விரட்டி வந்தார்.
அற்புதமாக ஓங்கி உயர்த்தி அடிக்கப்பட்ட பந்து விக்கெட் என்ற முறையில் வீரர் வெளியேறுகிறார்.
நல்ல டேக்கா, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. எக்ஸ்பென்சிவாக எடுத்துகிட்டு போனாலும் லாஸ்ட் பாலில் விக்கெட்டோட முடிச்சிருக்காரு.
வீரர் இடத்தை நிரப்பும் அடுத்த வீரர் விரைந்து களமிறங்குமாறு.
முதல் ஓவரை முருகேசன். ஓவருக்கு 14 அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம். ரெண்டாவது ஓவர் பட அகைன் முருகேஷ், லெஃப்ட் முருகேஷ். கடைசி ஒரு நல்ல கேமியா அடி கொடுத்துருந்தாரு பேட்டிங்கில். பார்க்கலாம் பவுலிங் என்ன பண்ணுறாருன்னு. ரெண்டாவது பவர் பிளே ஓவராக ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் குத்துன இடத்துலேருந்து டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. உடையனப்பட்டி வீரருடைய வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. விரும்புன்னு வராரு அஜித் மாதிரி.
ஒயிட் கொடுத்துருக்காங்க. முருகேஷோட ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஒயிட் போயிருந்துச்சு. ஸ்டம்பிளையே போட்டிருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சரத். அகைன் லோ கேப்டா போட்டிருக்காரு. கீப்பரால் கேரி பண்ணலை. பைகில் ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க.
ஐயோ, இந்த பந்தை அடிச்சிருக்கிறாமே.
Next one இந்த முறை பிகைன் த ஸ்டம்பில் கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா அங்கே ரெண்டு ஃபீல்டை விரட்டி போயிருக்காங்க.
குமுக்கு குத்து அடிக்கு பேர் தான் குமுக்கு குத்து. சிக்கிருமா?
கையில் பட்டு பவுண்ட்ரிக்கும் போயிருச்சு அது.
சிக்கல,
ஸோ நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் சிவா அவருக்கு ஒரு லைஃப் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
போயிருச்சு பந்து. பொக்கிஷனார மண்டிக்கு போயிருச்சு, பின்னாடி வழியா போயிருச்சு பந்து.
லக்கிலே அது பவுண்டரியாகவும் மாறி இருக்கு. கண்டிப்பாக பவுலருக்கு டிசப்பாயின்மெண்ட் ஆகிருக்கும். அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை தெளிவாக அடிச்சிருக்காரு.
அதே அப்ப என்னையாது சரியான ஷாட்டுப்பா.
மிட் விக்கெட்டில் இது கிளியர் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். எஸ், சிவா பேட்டில் இருந்து வர்ற 6. ஸோ போன பாலில் லைஃப் கொடுத்தாங்க, அடுத்த பாலே பனிஷ் பண்ணியிருக்காரு சிவா அப்படின்னு தான் சொல்லணும்.
குமுக்கு குத்து சிறந்த ஒரு ஆறை அடித்து அந்த இடத்தை
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. ஒன்றா ரெண்டான்னு பார்த்தா ஃபீல்டர் பாலுக்கு வந்துட்டார். இந்த பால் வரன். ரெண்டாவது பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை சூப்பராக போட்டிருக்காரு. விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணி டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு பாண்டி, சாரி முருகேஷ். 2 ஓவருக்கு 27, ரிமைனிங் இருக்க 4 ஓவருக்கு 40 அடிக்கணும்.
இன்னும் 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 24 பந்துகளை சந்தித்து எத்தனை ஓட்டங்களை மீதமுள்ள
ஓவர் பட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட முருகேஷ். ஃபர்ஸ்ட் பாலே டிஃபென்ஸ் மேட்சில் போயிருக்காரு. கேப்பில் பிளேஸ் பண்ணியிருக்காரு. முருகேஷ் போயிட்டார்னு நினைக்கிறேன். இந்த பால் வரன். செகண்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாரான்னு பார்த்தா முருகா இருந்தார்.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து நான்காவதா நல்லதொரு முறையில் தடுத்து கொடுக்கப்படுமா?
ரெண்டா ஒன்னான்னு பார்த்தா ரெண்டு ஓட்டாங்க.
வீரர் விரட்டி இருவர்கள் இரண்டாவது விரட்டி விட்டார் வீரர்.
பேக் டு பேக் ரெண்டு ஒய்டு போயிருக்கு. அண்டு ரெண்டு டாட் பாலையும் பதிவு பண்ணியிருக்காங்க. அகைன் ஒரு டாட் பால் சூப்பராக போட்டிருக்காரு முருகேஷ். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையே அடிச்சிருக்காரு. அங்கே தெளிவான ஃபீல்ட் செட்டப் நிற்க வச்சு தான் போட்டிருக்காங்க. நல்லா ஸ்டாப் ஃபீல்டர் அங்கே பிரகாஷ் ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. எக்ஸலண்டான த்ரோ.
ரைட் ஒரு ரன்.
3 ஓவருக்கு 32 அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம்.
இன்னும் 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 18 பந்து.
அடுத்த ஓவர் போட Pandi. Next one full toss போட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். நோ பால் கொடுத்துருக்காங்க. பைஸில் ஒரு ரனோட பால் எதுவும் போடாமல் இந்த ஓவரில் 2 ரன் ஆட் ஆகுது. ஸோ 3 ஓவருக்கு 35 அப்படின்னு இருந்த நிலைமையில இப்போ 3 ஓவருக்கு 33 மாறிடுச்சு. அடுத்த பால் ஃப்ரீ ஹிட் பாலாக இருக்க போகுது.
பிக்காச்சி என்ன நோ பால் பிரசன்னா? ஓகே,
போன பால் ஒரு வைடு போயிருக்கு. ஃப்ரீ ஹிட் பால் கண்டினியூ ஒரு ஸ்லோயரை எடுத்து அடிச்சிட்டாரு. அதை சிக்ஸாகவும் மாற்றிட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஃபேண்டாஸ்டிக் ஷாட்,
சிவா பேட்டில் இருந்து வர்ற இரண்டாவது 6. ஃபஸ்ட்டு பால்லே ஒரு லைஃப்பை கொடுத்தாங்க சிவாக்கு. ஸோ பெரிய அளவில் இம்பேக்ட் கிரியேட் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
சூப்பரா விளையாடுறாரு இந்த லெஃப்ட் ஹேண்ட்.
இங்கே ரீப்ளேஸ்மெண்ட் பவுலராக சூர்யா வந்திருக்காரு. கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு ஓடி இருக்காங்க. 1 2ஆன்னு பார்த்தா அங்கே ஃபீல்டை முருகேஷ் விரட்டி வந்துருக்காரு.
அற்புதமாக தள்ளி ஆடப்பட்ட பந்தை நான் ஏற்கனவே சொல்லியதை போல தள்ளி ஆடக்கூடிய பந்தை தள்ளி ஆடுகிறார்.
2 ரன் ஓட்டாங்க கம்ஃபர்டபுளாக.
தவிடுபடி ஆக்கக்கூடிய பந்தை.
போன பால் ஒரு டபுள். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே முருகா விட்டு பிடிக்க பார்த்தாரு.
Fantastic shot,
பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணி உள்ளே போட்டார்னு நினைக்கிறேன்.
well done, well done,
நல்ல fielding effort. Back to back 2 பாலில் 2 டபுள் ஓடி எடுத்திருக்காங்க.
well fielding, well fielding.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பால் வந்த பக்கமே ஆடணும்னு சொல்லலாம். அங்கே ஐயப்பன் இருக்காரு.
Fantastic batting order from left hand.
இதையும் ரெண்டாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. எக்ஸலண்டான த்ரோ, ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை விட்டு தட்டியிருக்காரு. அங்கே 1 2ஆன்னு பார்த்தா ஃபீல்டர் சூப்பரான ஸ்டாப், ஒரு ரன்.
அற்புதமான ஒரு பேட்டிங் பிளே, ஒரு திறம்பட விளையாடக்கூடிய ஒரு
நாலாவதோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை கிளாசிக்காக அடிச்சிருக்காரு. சிவா பேட்ல இருந்து வர்ற பவுண்டரி.
Fantastic batting play styling.
4 ஓவருக்கு 51. ரிமைனிங் இருக்க 12 பாலுக்கு 16 ரன் அடிக்கணும்.
4 ஓவர்கள் முடிவடைந்த நிலையில் 50.
பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் First பாலே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. குயிக்கராக ஒரு ரன் ஓட்டாங்க. 11க்கு 15. இந்த முறை தட்டி விட்டு ஓட்டாரு. அங்கே விக்கெட்டாகவும் மாற்றிட்டாரு. ஸோ சிவா தான் விக்கெட்டு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். சிவாவோட விக்கெட்டை கொடுத்துருக்காங்க. துரிதமாக வேலை பார்த்துட்டாரு முருகேசன் அப்படின்னு தான் சொல்லணும். எடுத்த உடனே கரெக்டாக அடிச்சிட்டாரு.
விக்கெட் என்ற முறையில் அதிரடி மட்டையாளர் வெளியேறுகிறார்.
ஸோ இது வரைக்கும் மேட்சை ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போன சிவா அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
நான் ஏற்கனவே சொல்வதை போலதான் இன்னும்
பேட்ஸ்மேனா அப்புறம் முருகேசோட தேர்ட் ஒன் ஸ்டம்புக்கு மேலே தான் வந்துச்சு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை பேட்டில் பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். விக்கெட் கொடுத்துருக்காங்க. நல்ல டேக்கன் முருகேஷ்.
விக்கெட் என்ற முறையில் வெளியேறுகிறார் மட்டையாளர்.
அகைன் ஒரு விக்கெட்டை எடுத்திருக்காங்க. ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க. பாலோட ஃபிஃப்த் ஒன் அகைன் ஒரு லெக் கட்டர் சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. அஞ்சாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் ஒரு 7 பாலுக்கு 15. அகைன் ஒரு டாட் பால். ஒரு பிளேயர் பேட்டிங் அண்ட் பவுலிங்கில் இதுக்கு மேலே பண்ணவே முடியாதுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்னிங்ஸ் இந்த மேட்ச் ஆடி இருக்காரு முருகேசன்.
ஃபேண்டாஸ்டிக் பவுலிங். வாரம் 5 ஓவர்களை சந்தித்து 50
லெஃப்ட் முருகேஷ். இதுக்கு பாஞ்சு அடிக்கணும். லாஸ்ட் ஓவர் போட முருகா. ஸோ எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. லாங்கால ஒரு 6ஓட இந்த ஓவரை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. தொலை தூரம் அடிக்கப்பட்ட 6 சரத் பேட்ல இருந்து வந்திருக்கு.
ஆரம்ப நிமிடங்களிலிருந்து அவருடைய மட்டை
இருக்கு 5 பாலுக்கு 9. செகண்ட் ஒன் இந்த முறை ஒரு ஸ்லோயர் போட்டிருக்காரு. கேட்சுக்கு வந்துடுறான்னு பார்க்கலாம். கேட்சை மிஸ் பண்ணியிருக்காங்க. பேக்கப் ஃபீல்டரும் இங்கே தவறு பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அங்கே அடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பேட்ஸ்மேனுக்கு லைஃப் கொடுத்துருக்காங்க. ஒரு விக்கெட் போயிருந்தாலும் ஒரு ரன் எக்ஸ்ட்ரா வந்திருக்கு.
கொஞ்சம் வெளில போயிருங்க.
4 பாலுக்கு 8 அடிக்கணும். தேர்ட் ஒன் ஓய்டு போயிருக்குன்னு நினைக்கிறேன். எஸ், முக்கியமான நேரத்தில் ஓய்டு போயிருக்கு.
அகல பந்து
பால் ஓய்டு போயிருக்கு. 4 பாலுக்கு 7. ஒரு ஸ்லோயர் அங்கே அகைன் கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா இந்த முறை நல்ல டேக்கன். ஃபீல்டிங்லேயே நல்லா பண்ணி கொடுத்துருக்காருங்க முருகேஷ். பேட்டிங் அண்ட் பவுலிங்கை தொடர்ந்து நல்ல டேக்கன். 3 பாலுக்கு 7. மேட்சை பரபரப்பாக எடுத்துகிட்டு போய்க்கிருக்காங்க ரெண்டு டீமுமே. முக்கியமான பந்து ஃபோர்த் ஒன். ஃபுல் டாஸ் போட்ட பாலை எடுத்து அடிச்சிருக்காரு.
அடே அப்பா, சிக்கிருச்சுப்பா, சிக்கிருச்சு, சிறுத்தை சாஞ்சிருச்சு.
அங்கே லாங் ஆனில் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. அகைன் ஃபுல் டாஸ். ஆனால் செட்டியாப்பட்டிக்கு ஃபேவர் அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். 8 பாலுக்கு 7. முக்கியமான பந்து இந்த மேட்ச் பால். சுவிட்சுகிட்டு திரும்பினாரு, ஸ்டம்ப்லையே போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
போல்டு
சரான சுச்சுவேஷனில் இங்கே முருகா ஹார்டி விக்கெட்டை பதிவு பண்ணியிருக்காரு. கன்சியூட்டிவாக 4 விக்கெட் எடுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
ஹாட்ரிக் விக்கெட் எடுத்தார்களா?
இது ஒரு பாலுக்கு 7. 6 அடித்தா சூப்பர் ஓவர் சொல்லியிருக்காங்க.
சூப்பர் ஓவரை கொண்டு நிறுத்துவார்களா, நிறுத்த மாட்டார்களா?
6 மோர் டு வின், இன்னொரு சான்ஸ் கிடைக்கும். ஸோ மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறான்னு பார்க்கலாம். Last one more result ball. Again ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. எக்ஸலண்டான ஒரு ஓவர் முருகேசன் அவர் போட்ட எஃபோர்ட்டுக்கே இந்த மேட்சை ஜெயிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம்.
ராஜகோபாலபுரம் அணி வீரரின் ராக்கெட் ராஜா அண்ணன் அவர்கள் விழாமடை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
கடைசி ஓவரை ஃபர்ஸ்ட் பால் 6 போனதுக்கப்புறம் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு முருகா. அல்லக் ஃப்ரம் ராஜகோபாலபுரம்.
ராஜகோபாலபுரம் அணி வீரரின் நம்பிக்கை நட்சத்திர வீரராக இருக்கக்கூடிய ராஜா அண்ணன் அவர்கள் விழாமடை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
சிவா ஒரு பக்கம் மேட்சை ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போனார். அதுக்கப்புறம் மேட்சை ஒரு மாதிரி விட்டுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
கிள்ளனூர் அணி வீரர்கள் தலை சிறந்த ஒரு பந்து வீச்சாளராகவும் தலை சிறந்த ஒரு கிரிக்கெட் அணி வீரராகவும் திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய
எக்ஸலண்டான கம்பேக் ஃப்ரம் செட்டியாப்பட்டி. லாஸ்ட் மேட்சுக்கான man of the match over எக்ஸலண்ட்டாக போட்டிருந்தாரு. அதே போன மேட்ச்சில் 14 அடிச்சிருந்தார். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ரவுண்ட் மேட்ச்சில் இண்டிவிஜுவல் ஸ்கோர் 66 அடிச்சிருந்தார். ஸோ அதை கௌரவிக்க விதமாக வடசேரிப்பட்டியில் இருந்து இந்த ஸ்பெஷல் ப்ரைஸ் கொடுக்குறாங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ. ஸோ அதே மாதிரி ப்ரைஸ் மணி அவார்டாகவும் இங்கே கொடுக்குறாங்க. வடசேரிப்பட்டியோட கேப்டன் பார்த்தி அவர் கையில் இருந்து கொடுத்துருக்காங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ.